இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
திருப்பத்தூரை அடுத்த நத்தம் பகுதியை சேர்ந்தவர் கமலேஷ் என்பவருடைய மனைவி மஞ்சுளா. இவருக்கு நாற்பத்தி ரெண்டு வயது ஆகிறது. இவர்களுக்கு ஒரு மகன் ஒரு மகள் இருக்கிறார்கள். கமலேஷ் சில ஆண்டுகளுக்கு முன்பு உடல்நிலை பாதிக்கப்பட்டு இறந்து போனார். இதனை அடுத்து கணவனை இழந்த மஞ்சுளாவிற்கும் அதே பகுதியை சேர்ந்த முடித்திருத்தும் தொழிலாளியான ஐம்பத்தி ஒரு வயதான குப்பன் என்பவருக்கும் இடையே பழக்கம் ஏற்பட்டிருக்கிறது. குப்பனுக்கு ஏற்கனவே திருமணமாகி ஒரு மகன் இருக்கிறார். இதனிடையே குப்பன் மற்றும் மஞ்சுளா இடையேயான பழக்கம் நாளடைவில் கள்ளக்காதலாகவும் மாறியது. ஒரு கட்டத்தில் இரண்டு பேரும் திருமணம் செய்து கொள்ளாமலேயே கணவன் மனைவி போல வாழத் தொடங்கினார்கள். இந்த நிலைமையில்தான் கருத்து வேறுபாடு காரணமாக மஞ்சுளாவும் குப்பனும் ஒரு கட்டத்தில் பிரிந்துவிட்டனர். இதனிடையே குப்பனும் மஞ்சுளாவும் சேர்ந்து சந்தோஷமாக வாழ்ந்த காலகட்டத்தில் மஞ்சுளாவிற்கு பத்து லட்சம் ரூபாய்க்கு மேல் குப்பன் செலவு செய்ததாக கூறப்படுகிறது. அதனை குப்பன் திருப்பி கேட்டதாகவும் கூறப்படுகிறது. இதனால் மஞ்சுளாவிற்கும் குப்பனுக்கும் இடையே அடிக்கடி தகராறு ஏற்பட்டிருக்கிறது. ஓரிரு தினங்களுக்கு முன்பு அவர்களுக்கிடையே தகராறு ஏற்பட்டதாக சொல்லப்படுகிறது. அப்போது ஆத்திரமடைந்த குப்பன் கண்ணிமைக்கும் நேரத்தில் மறைத்து வைத்திருந்த பெட்ரோலை எடுத்து மஞ்சுளாவின் மீது ஊற்றினாராம். உடனே மஞ்சுளா குப்பனை வீட்டிலிருந்து வெளியே தள்ளி கதவை பூட்டி தப்பிக்க முயற்சி செய்துள்ளார். ஆனால் விடாத குப்பன் கையில் வைத்திருந்த தீப்பெட்டியை எடுத்து வேகமாக கொளுத்தி ஜன்னல் வழியாக தீக்குச்சியை போட்டுள்ளார். இதில் உடல் முழுவதும் தீ பரவி மஞ்சுளா அலறி துடித்திருக்கிறார். மஞ்சுளாவினுடைய அலறல் சத்தம் கேட்டு அக்கம் பக்கத்தினர் ஓடி வந்து தீயை அணைத்து மஞ்சுளாவை சிகிச்சைக்காக திருப்பத்தூர் அரசு மருத்துவமனையிலும் சேர்த்திருக்கிறார்கள். பின்னர் மேல் சிகிச்சைக்காக தருமபுரி அரசு மருத்துவமனையிலும் சேர்த்திருக்கிறார்கள். அங்கு சிகிச்சை பலனின்றி மஞ்சுளா பரிதாபமாக உயிரிழந்தார். இதுகுறித்து தகவல் அறிந்த கந்திலி போலீசார் குப்பனை கைது செய்தனர். குப்பனுக்கும் தீக்காயம் ஏற்பட்டிருந்ததால் அவரை திருப்பத்தூர் அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதித்திருக்கிறார்கள். இந்த கொலை தொடர்பாக திருப்பத்தூர் போலீசார் தொடர்ந்து விசாரணையும் நடத்தி வருகிறார்கள். காதலியை கள்ளக்காதலன் பெட்ரோல் ஊற்றி எரித்து கொலை செய்த சம்பவம் திருப்பத்தூர் பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.